லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 21 வசனங்கள் 1 தொடக்கம் 4 முடியும் வரை. இயேசு நிமிர்ந்து பார்த்த பொழுது செல்வர்கள் தங்கள் காணிக்கைகளை காணிக்கை பெட்டிக்குள் போடுவதை கண்டார். வறுமையில் வாடிய ஒரு கைம்பெண் 2 காசுகளை அதில் போடுவதை கண்டார். அவர், இந்த ஏழை கைம்பெண் எல்லாரையும் விட மிகுதியான காணிக்கை போட்டிருக்கிறார் என உண்மையாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் அவர்கள் அனைவரும் தங்களுக்கு இருந்த மிகுதியான செல்வத்தில் இருந்து காணிக்கை போட்டனர். இவரோ தமக்கு பற்றாக்குறையாக இருந்தும் தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையுமே போட்டுவிட்டார் என்றார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலகின் அரசர் பெருவிழாவை நாங்கள் கொண்டாடி திருவழிபாட்டு ஆண்டு காலத்தின் பொது காலத்தின் இறுதி வாரத்திலே நாங்கள் இருக்கின்றோம். பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே ஆண்டவர் அழகான ஒரு செய்தியை எங்களுக்கு தருகிறார். இந்த உலகத்திலே செல்வர்கள், ஏழையர்கள் என்று இரு பிரிவினர் காணப்படுகிறார்கள். இயேசு ஆண்டவர் இஸ்ரேல் மக்கள் மத்தியில் வாழ்ந்த பொழுது அங்கே பல செல்வர்கள் இருந்தார்கள், ஏழைகள் இருந்தார்கள், கைம்பெண்கள் இருந்தார்கள். சமுதாயத்தால் ஒடுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு சமுதாயத்தின் விளிம்பு நிலையில் இருந்த பலர் இருந்தார்கள். இப்பொழுது இயேசு ஆண்டவர் இந்த ஆலயத்துக்கு சென்று அங்கே காணிக்கை பெட்டிக்கு அருகில் அமர்ந்து அதற்குள்ளே காணிக்கை போடுகிறவர்களை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார். பிரியமானவர்களே, காணிக்கை இடுதல் என்பது எல்லா சமயங்களிலும் காணப்படுகிற ஒரு விடயம். இயேசு ஆண்டவர் கூட எருசலேம் ஆலயத்துக்கு சென்று அங்கே காணிக்கை போடுகிறவர்களை பார்த்து கொண்டிருந்த பொழுது பல செல்வந்தர்கள் தங்களிடம் இருந்த செல்வத்தின் மிகுதியில் இருந்து, அதாவது அதிகளவான பணத்திலிருந்து, செல்வத்திலிருந்து அந்த காணிக்கை பெட்டிக்குள்ளே அதிகளவான பணத்தை, செல்வத்தை போட்டார்கள். ஆனால் அங்கே இருந்த ஒரு ஏழை, அதுவும் விதவை அல்லது கைம்பெண், தன்னிடம் இருந்த 2 செப்பு காசுகளை அந்த காணிக்கை பெட்டிக்குள்ளே போடுகிறாள். ஆண்டவர் இதை பார்த்து சொல்லுகிற விடயம் இவ்வாறு இருக்கிறது. இந்த ஏழை கைம்பெண் எல்லாரையும் விட மிகுதியாக காணிக்கை பெட்டிக்குள் போட்டாள் என்று சொல்லுகிறார். காரணம் என்ன? பிரியமானவர்களே, தமக்கு பற்றாக்குறையாக இருந்தும் தம் பிழைப்புக்காக வைத்திருந்த அனைத்தையுமே காணிக்கை பெட்டிக்குள் போட்டாள் என்று கூறுவதனுடைய அர்த்தம் அவளுடைய அந்த தாராள மனம். இரண்டாவது, கடவுளில் முழுமையான நம்பிக்கை வைத்திருந்தாள். ஏனெனில் தனக்கு தேவை என்று தெரிந்திருந்தும் கடவுளுக்கு நான் கொடுப்பதை முழுமையாக கொடுக்க வேண்டும் என்ற அந்த உணர்வு அவளுக்குள்ளே இருந்தது. பாருங்கள், அவள் ஏழை. ஆகவேதான் ஆண்டவர் சொல்கிறார், ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர். இங்கே அவள் மனம் செல்வமாயிருந்தது, கையிலே காசில்லாமல் இருந்தது. அவள் ஒரு ஏழை கைம்பெண்ணாக இருந்தாள், கணவனை இழந்திருந்தார். அப்படி இருந்தும் அவள் தன்னுடைய வாழ்விலே கடவுளை நம்பினார். The providence of God என்று சொல்லுவார்கள். ஏனென்று சொன்னால், கடவுள் எனக்கு நாளைய நாள் உண்பதற்கு படி அளப்பார் என்று தன்னை முழுமையாக அர்ப்பணித்த ஒருவளாக இந்த ஏழை கைம்பெண்ணை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளுக்கு காணிக்கை கொடுப்பது நல்லது. ஆனால் சுற்றி திரும்பி பாருங்கள், உங்களுடைய சமுதாயத்திலே ஏழைகளாக, கைம்பெண்களாக, அனாதைகளாக, சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டவர்களாக, ஒருவேளை உணவு கூட உண்பதற்கு வசதி இல்லாத பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பார்ந்தவர்களே, நாங்கள் சில வேளைகளிலே இந்த விழிப்புணர்வு இல்லாதவர்களாக, அவேர்னஸ் இல்லாதவர்களாக சில வேளைகளிலே இருந்து விடுகிறோம். எங்களிடம் பணம் இருக்கிறது. குறிப்பாக பலர் வெளிநாடுகளில் இருந்து இங்கே இருக்கின்ற மக்களுக்கு நீங்கள் பணம் அனுப்புகிறீர்கள், நல்ல விடயம். ஆனால் ஒரு விடயத்தை இங்கே குறிப்பிட வேண்டும். இங்கே இருக்கின்றவர்கள் இந்த பணத்தை பெற்றுக்கொண்டு எவ்வாறான வாழ்க்கை வாழுகிறார்கள், அவர்கள் உதவியாக காணிக்கையாக தருகிற இந்த பணத்தை நிலையை அவர்கள் உணர்வதில்லை, அதன் வலியை உணர்வதில்லை. அதனால் தான் இன்று இலங்கை தேசம், அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே வெளிநாட்டுக்காரரை நம்பி பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பணம் எவ்வாறு வந்தது என்றது கூட தெரியாமல் நன்றி உணர்வு இல்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பார்க்கிற பொழுது கவலையாக இருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, எங்களுக்கு உதவி செய்கிறவர்கள், கடவுளுக்கு காணிக்கை போடுகிறவர்கள், திருச்சபையை ஆதரிக்கின்றவர்கள், அனாதைகள் கைம்பெண்களுக்கு உதவி செய்கிறவர்கள், உங்களை இறைவன் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஏனெனில் உங்களுடைய தாராள மனம், உங்களுடைய கொடுக்கின்ற மனம், ஏனெனில் வலது கை கொடுப்பது இடது கை அறியாமல் இருக்கட்டும், ஏனெனில் அளந்து சரிந்து விழும்படி நன்றாக அளந்து கொடுங்கள் என்று, ஏனெனில் எல்லோருக்கும் கொடுக்கின்ற அந்த மனநிலை இல்லை. பிரியமானவர்களே, என் அன்பார்ந்தவர்களே, இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் கொடுங்கள், ஏனெனில் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அமுக்கி முழுக்கி கலுக்கி நன்றாய் மடியில் அளந்து போடுவார்கள் என்று சொல்லுகின்றார். நீங்கள் கொடுக்கின்ற பொழுது இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஏனெனில் கொடுக்கின்ற மனம்தான் அந்த தாழ்ச்சியின் மனநிலை, கொடுக்கின்ற மனம்தான் பிறரினுடைய தேவையை அறியும் மனநிலை, கொடுக்கின்ற மனம்தான் மற்றவருடைய வலியை, வேதனையை, பசியை அறிந்து உணர்கின்ற மனநிலை. பிரியமானவர்களே, கொடுப்போம், இறைவனின் ஆசீரை பெறுவோம். ஆமேன்.